இந்த தின தியான நிகழ்ச்சிக்கு உங்களை அழைப்பதில் நான் மிகவும் மகிழ்ச்சி அடைகிறேன். இன்று நாம் பார்க்க போகும் தேவ செய்தி, நல்ல நேரம் பார்க்கலாமா? நல்ல நேரம் பார்த்து பிறந்த நாள் விழா, நிச்சயதார்த்த விழா, திருமணங்கள் என்று செய்யலாமா? சிலர் பார்த்தீங்கன்னா கல்யாணம் செட்டில் ஆன உடனே கேலண்டர் ஓடி போய் எடுப்பாங்க. அந்த கேலண்டரில் முகூர்த்த நாள்னு பார்ப்பாங்க, முகூர்த்த நேரம் என்று பார்ப்பார்கள். இவ்வாறாக அவர்கள் நல்ல நேரங்களை பார்த்து செய்து கொண்டிருந்த திருமணங்கள் ஏராளம் நல்லதாய் அமையவில்லை. நல்ல நேரம் என்று ஒன்று இருந்திருந்தால் அது நல்லதாய் அமைந்திருக்க வேண்டும் அல்லவா? பின் ஏன் அவ்வாறு அமையவில்லை? இதை பற்றி நாம் ஆராய்ந்து பார்க்கும் பொழுது உலகத்தில் 195 நாடுகள் இருக்கின்றதாக கூகுள் சொல்கிறது. இந்த கூகுளில் இருக்கிற 195 நாடுகளில் 2 நாடுகளில் மட்டும்தான் இந்த ஜாதகம் பார்க்கப்படுகிறது. அதாவது இந்த ஹிந்துயிசம், இந்த சைனீஸ் கல்ச்சர், இவங்க ரெண்டு பேரும் தான் ஆஸ்ட்ராலஜி, இந்த ஜாதகத்தை தங்கள் வாழ்க்கையில் ஒரு பகுதியாக வைத்து கொண்டிருக்கிறார்கள். மற்ற எந்த நாட்டிலும் இவ்வளவு முக்கியத்துவம் தருவதாக ஆதாரங்கள் இல்லை. ஏன் என்று ஆராய்ந்து பார்க்கும் பொழுது அமெரிக்காவில் நடக்கிற திருமணங்கள், ரஷ்யாவில் நடக்கிற திருமணங்கள், அரேபியன் கண்ட்ரீஸ் நடக்கிற திருமணங்கள், கிறிஸ்துவ கண்ட்ரீஸ் நடக்கிற திருமணங்கள், இவையெல்லாம் ஜாதகம் பார்த்து பண்ணுவது இல்லை. ஏனென்றால் அவர்களுக்கு தெரியும், எல்லா நாட்களும் ஆண்டவர் படைத்த நாட்கள், எல்லா நேரமும் ஆண்டவர் படைத்த நேரம், எல்லா நிமிடமும் நொடிகளும் ஆண்டவர் படைத்தது. அது கெட்ட நேரம்னா ஆண்டவர் அதை படைத்திருக்கவே மாட்டார். நம்ம பாரம்பரியமாக பார்த்தீங்கன்னா நம்மளுடைய 10 தலைமுறைகளுக்கு முன்னால் இந்த ஜாதகங்களுக்கு அவ்வளவாக முக்கியத்துவம் கொடுத்ததாக தெரியவில்லை.
எப்பொழுது இந்த ஆரியர்கள் இதை தங்கள் தொழிலாக எடுத்துக்கொண்டிருக்கிறார்களோ அப்பொழுதுதான் எல்லாத்துக்கும் நேரம், எல்லாத்துக்கும் நாழிகை, எல்லாத்துக்கும் ஜாதகம் என்று எழுத ஆரம்பித்தார்கள். இந்த ஹிந்துக்களில் பார்த்தீங்கன்னா ஜாதகம் பார்த்து 10 பொருத்தம் பார்த்து திருமணம் பண்ணுவார்கள். ஆனால் நான் நீதித்துறையில் இருந்ததால் நன்றாக தெரியும் எனக்கு. இந்த டிவோர்ஸில் பார்த்தீங்கன்னா நிறைய டிவோர்ஸ் ஹிந்துயிசமில் தான் நடக்கிறதை நான் கண்கூடாக பார்த்திருக்கிறேன். என்னிடத்தில் வந்த நிறைய கேசஸ் கூட பார்த்தீங்கன்னா டிவோர்ஸை பற்றி அவர்கள் விவாதிப்பதுண்டு. உடனே டிவோர்ஸ் கிடைக்குமா அப்படின்னு கேட்பாங்க. நான் சொல்ல உடனே கிடைக்காது. அதே போன்று எனக்கு பிரியமான என் அன்பு தேவ பிள்ளைகளை, சிலர் என்ன பண்ணுறாங்கன்னா, எனக்கு தெரிந்த ஒரு சகோதரி சீதா குமாரி என்ற ஒரு இன்ஸ்பெக்டர், அவங்க பொண்ணும் காவல்துறையில் ஒர்க் பண்ணுறாங்க. அந்த பொண்ணுக்கு ஒரு நாள் குறித்து, நேரத்தை குறித்து, நிமிடங்களை குறித்து அறுவை சிகிச்சை செய்து அந்த குழந்தையை வெளியே எடுத்தாங்க. இதை பற்றி நீங்கள் சிந்திப்பீங்கன்னா, ஆண்டவர் அந்த குழந்தைக்கு பிறப்பு என்று ஒரு நாளை வைத்திருக்கிறார். அது பெரிய மனுஷியாகி இறக்க வேண்டும் ஒரு நாளை வைத்திருக்கிறார். இதற்கு நடுவிலே நீங்கள் அறுவை சிகிச்சை செய்து அந்த குழந்தையை எடுக்கும் பொழுது அது ஆண்டவர் குறித்த நாள் அல்ல, நீங்கள் குறித்த நாள். அது எப்படி உங்களுக்கு அந்த நட்சத்திரம் அதெல்லாம் சொல்கிறாங்க நடக்கும்? சரி, நட்சத்திரம் பார்த்து எல்லாம் பண்ணுறாங்களே, எல்லாம் கோடீஸ்வரனை மாறிட்டாங்களா? இல்லையே. அவங்க வாழ்க்கை அப்படியே தானே இருக்கிறது. அவங்க பிரச்சனைகள் தீரவே இல்லையே. இதையெல்லாம் பார்க்கும் பொழுது வேதம் தெளிவாக சொல்கிறது. நீதிமொழிகள் புத்தகம் 8ஆம் அதிகாரம் 22-31 வசனங்களை நீங்கள் நிதானமாய் வாசித்து பார்ப்பீர்களே ஆனால் அதன் கருத்துரு என்ன சொல்கிறது என்றால், பூமி உண்டாகும் முன்னரே ஆதி முதற்கொண்டு, சிலர் ஆதி பகவான்னு சொல்லுவாங்க, ஆதி முதற்கொண்டு அனாதியாய் நான் அபிஷேகம் பண்ணப்பட்டேன். பூமி உருவாகல, மலைகள் உருவாகல, நிலங்கள் உருவாகல, நிலத்தின் எல்லைகள் உருவாகல, கடல் உருவாகல. இதெல்லாம் உருவாவதற்கு முன்னரே நம் இயேசு கிறிஸ்து இருந்திருக்கிறார் என்று வேதம் சொல்கிறது. சிலர் சொல்லுவாங்க, நல்ல நாளை நான் பார்க்கணும், நல்ல நாளை பார்த்து தான் நல்ல காரியங்களை செய்ய வேண்டும் என்று. கிறிஸ்துவர்களும் ஆலயத்தை பிரதிஷ்டை செய்கின்ற ஊழியக்காரர்களும் கூட நல்ல நாள் நல்ல நேரம் பார்ப்பதுண்டு. பிரசங்கிக்கு எழுதின புத்தகம் 7ஆம் அதிகாரம் 10ஆம் வசனம் இவ்வாறு தெளிவாக சொல்கிறது: இந்த நாட்களை பார்க்கிலும் முன் நாட்கள் நலமாய் இருந்தது என்று சொல்லாதே. நீ இருக்கிற நாளை பார்த்து அந்த நாளில் நீ என்ன செஞ்சாலும் அதை செய். இது இருக்கிற நாளை பார்க்கலும் முன்னாள் இந்த நாள் அந்த நாள் நல்ல நாள் என்று சொல்லாதே. ஏனென்றால் அவ்வாறு நல்ல நாள் பார்த்து நீ செய்த காரியங்களில் எத்தனை காரியங்களில் நீ வெற்றி பெற்றிருக்கிறாய்? சிந்தித்து பாருங்கள். எனக்கு பிரியமான என் அன்பு தேவ பிள்ளைகளே, 2 பேதுரு 3ஆம் அதிகாரம் 8ஆம் வசனத்தின் முற்பகுதியை பார்க்கும் பொழுது, கர்த்தருக்கு ஒரு நாள் 1000 வருஷம் போலவும் 1000 வருஷம் ஒரு நாள் போலவும் இருக்கிறது என்கிறதை இந்த காரியத்தை நீங்கள் அறியாதிருக்க வேண்டாம். நீங்கள் ஒரு நாளை குறித்து அந்த நாளில் முடிவு எடுக்கின்ற காரியம் கர்த்தருக்கு ஒரு நாள் 1000 நாளை போன்றும் ஒரு நாள் 1000 நாளை பார்க்கிலும் இருக்கிறது என்று வேதம் தெளிவாக சொல்கிறது. அதே வேதத்தில் பார்த்தீங்கன்னா எரேமியா தீர்க்கதரிசியின் புத்தகம் 1ஆம் அதிகாரம் 5ஆம் வசனத்திலே தேவன் தெளிவாக சொல்லி இருக்கிறார், நான் உன் தாயின் வயிற்றில் உருவாக்கும் முன்னே உன்னை அறிந்தேன். நீங்களும் நானும் நம்முடைய உங்களுடைய தாயின் வயிற்றில் உருவாக்கும் முன்னரே தேவன் உங்களை அறிந்திருக்கிறார் என்றால் அது நல்லதுதான். தேவன் உங்களை பாவத்திற்காக, சாபத்திற்காக, கஷ்டத்திற்காக, கடன் தொல்லைகளுக்காக, நோய்களுக்காக, நோக்காடுகளுக்காக அறிந்திருக்கவே மாட்டார்.
மாறாக என் மகன், என் மகள் சுபிக்ஷமாய் இருக்க வேண்டும் என்று தான் தேவன் விரும்பி இருப்பார். எந்த ஒரு மனிதனும் பாருங்க, தான் பிள்ளை கெட்டு போகக்கூடாது என்று நினைப்பான். அவனுக்கு அவன் பிள்ளையை பற்றி அறிய முடியாது. எப்பொழுது அவன் மனைவி கருத்தரிப்பாள், எப்பொழுது அவன் மனைவி பிள்ளையை பெறுவாள் என்று ஒன்றுமே அவனுக்கு தெரியாது. ஆனால் தேவன் சொல்லுகிறார் எரேமியா 1:5, உன் தாயின் வயிற்றில் நீ உருவாவதற்கு முன்னரே உன்னை நான் அறிந்திருக்கிறேன். 139வது சங்கீதம் 16ஆம் வசனத்தில் சொல்லுகிறார், உன் தாயின் வயிற்றில் உன் அவயங்கள்லாம் கை காலு கண்ணு மூக்கு காது எல்லாம் உருவாவதற்கு முன்னரே நான் உன்னை தேர்ந்தெடுத்தேன் என்று சொல்லுகிறார். இவ்வாறாக உங்களை உருவாக்குவதற்கு தேவன் தேர்ந்தெடுத்து பார்த்து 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 உங்களை உருவாக்கி இருக்கிறார். அப்படி இருக்கும் பொழுது தேவன் தவறு செய்வாரா? தேவன் கெட்ட நாளை, கெட்ட நேரத்தை, கெட்ட மணியை, கெட்ட நிமிடத்தை, கெட்ட வினாடியை உங்களுக்கு என்று ஏற்படுத்தியிருப்பாரா என்றால் நிச்சயமாக இல்லை. உங்களை பெற்ற தந்தை தாயே கெட்ட நேரத்தை உங்களுக்கு எதுவுமே செய்வதில்லை என்றால் உங்களை உருவாக்கின ஒரே தேவன் இயேசு கிறிஸ்து அவர் எப்படி கெட்ட நேரத்திலே உங்களை ஜெனிப்பித்திருப்பார்? சிந்தித்து தான் பாருங்களேன். நீங்கள் செய்கின்ற எல்லா காரியங்களும் எந்த நாளாய் இருந்தாலும் எந்த நேரமாய் இருந்தாலும் ஆண்டவருக்கு என்று அந்த வேலையை அர்ப்பணித்து ஒப்பு கொடுத்து ஜெபித்து தான் பாருங்களேன், அது ஆசீர்வாதமாயிருக்கும். ஒவ்வொரு காரியமும் நீங்கள் தேவனுக்கு என்று ஒப்பு கொடுத்து செய்யும் பொழுது தேவன் அதில் எல்லையில்லா மகிழ்ச்சி அடைந்து அந்த காரியத்தை ஆசீர்வதிப்பார் என்பதிலே எனக்கு மிகுந்த நம்பிக்கை இருக்கிறது. என் பலவீன நாட்களிலே, என் உடல் பலவீனமாய் இருந்த காலங்களிலே நான் உடற்பயிற்சி செய்யும் பொழுது ஆண்டவரிடத்திலே சொல்லுவேன், ஆண்டவரே, நான் பலவீனமாக இருக்கிறேன், என் உடற்பயிற்சியின் நேரத்திலே என்னோடு நீங்கள் இருங்க, என் சரீரத்திலே கலந்து விடுங்க, அப்பொழுதுதான் இந்த கடினமான உடற்பயிற்சிகளை செய்து என் தேகத்தை நான் பராக்கிரமசாலியாய் மாற்ற முடியும் என்று ஆண்டவரிடத்திலே ஜெபித்திருக்கிறேன். ஆண்டவரும் எனக்கு உதவி செய்திருக்கிறார். இன்று கூட என் உடற்பயிற்சி நேரத்திலே மிகவும் கடினமான பயிற்சிகளை நான் செய்யும் பொழுது, ஆண்டவரே வாங்கப்பா, பலவீனமாக இருக்குது, டயர்டாகுது, என்னோடு வாங்க, என்னோடு இந்த உடற்பயிற்சியில் நீங்களும் எனக்கு உபகாரம் செய்யுங்க, ஹெல்ப் பண்ணுங்கன்னு சொல்லி கேட்கும் பொழுது அந்த கடினமான உடற்பயிற்சிகளை தேவன் எனக்கு லகுவாக்குகிறார். இதை நான் உங்களுக்கு ஏன் சொல்லுகிறேன் என்றால், எல்லாவற்றையும் நீங்கள் கர்த்தருக்கு ஒப்பு கொடுத்து எல்லா காரியங்களையும் நீங்கள் திறமையாக செய்யும் பொழுது, கிறிஸ்து அவளாக செய்யும் பொழுது நீங்கள் ஆசீர்வாதமாக இருப்பீங்க. உங்கள் குடும்பம் ஆசீர்வாதமாக இருக்கும், உங்கள் பிள்ளைகள் ஆசீர்வாதமாக இருப்பாங்க. தேவனுக்கு என்று காலை மதியம் இரவு உங்கள் பொன்னான நேரத்தை அவருக்கு ஒதுக்கித்தான் பாருங்களேன். தேவ வசனங்களை தினந்தோறும் வாசித்து தான் பாருங்களேன். பைபிளை திறந்து படித்து தான் பாருங்களேன். சொல்கிற தேவ வசனங்களை 2-3 முறை திரும்ப திரும்ப கேட்டு தான் பாருங்களேன். இன்று நான் ஒரு செய்தியை பார்த்தேன். ஒரு யூடியூபர் என்ன பண்ணுறாரு, வெளிநாட்டில் நீங்கள் என்ன மதம் என்ன மதம் நிறைய பேர் கேட்குறாரு. நான் கிறிஸ்டியன் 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 நிறைய பேர் சொல்கிறாங்க. அவங்கக்கிட்ட கேட்குறாரு, ஏதாவது 2 வசனத்தை சொல்லுங்க பார்க்கலான்னு. நிறைய பேர் சொல்லவே முடியலை, தெரியலைன்னு சொல்கிறாங்க. அவங்க கோயிலுக்கு போகிறது ஏதோ ஒரு சாஸ்திரத்தை போல ஆலயத்திலே பங்கெடுத்து வந்து விடுகிறார்கள். மாறாக அடுத்து இஸ்லாமியர்களை அவர் பேட்டி எடுக்கிறார். இஸ்லாமியர் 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 என்று சொல்லுகிறார்கள். 2 வசனங்களை சொல்லுங்கள் என்று சொல்லுகிறார். மனப்பாடமாக சொல்கிறார்கள். இதை பார்க்கும் பொழுது உண்மையிலே நான் வெட்கப்பட்டேன், வேதனைப்பட்டேன். அதற்கு ஒரு சகோதரர் கவுண்டர் கொடுக்கிறார் எங்கள் குரூப்பில். நான் வேதனைப்பட்டேன். நான் போட்ட பதிவை நான் திரும்ப எடுத்துக்கொண்டேன். ஏன் சொல்லுகிறேன் என்றால், இது எல்லாம் உங்களுக்கு சொல்லப்படுகிறது எதற்கு என்றால், உங்களை சுட்டி காட்டுவதற்கு அல்ல. நீங்கள் வேத வசனத்தை படித்து எப்படியாவது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவோடு நெருங்கி இருக்க வேண்டும் என்கின்ற ஆசையால் தான் அவ்வாறு உங்களிடத்தில் நான் பைபிளை திறந்து படிங்க படிங்கன்னு கேட்குறேன். தயவுசெய்து நீங்கள் படித்து தான் பாருங்களேன், வசனங்களை கேட்டு தான் பாருங்களேன், வசனங்களை பிறருக்கு பகிர்ந்து தான் பாருங்களேன். நீங்கள் நல்லா இருப்பீங்க, உங்கள் குடும்பம் நல்லா இருக்கும், உங்கள் ஒவ்வொரு நேரமும் உங்களுக்கு நல்ல நேரமாக இருக்கும். God bless you all.